இன்றைய ராசிபலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விசுவா வசு வருடம் புரட்டாசி மாதம் பதினொன்றாம் நாள் சனிக்கிழமை. யாரை வழிபடலாம்? ஆஞ்சநேயரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். மேஷ ராசி நேயர்களே, மனதில் சிறு சிறு குழப்பங்கள் உண்டாகலாம். அரசு தொடர்பான காரியங்களில் பொறுமை தேவை. சமூகப் பணிகளில் மாறுபட்ட அனுபவங்கள் கிடைக்கும். ரிஷப ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்த மனவருத்தங்கள் நீங்கும். உத்தியோகத்தில் மேன்மையான சூழல் உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் உண்டாகும். கடக ராசி நேயர்களே, நெருக்கமானவர்களிடம் அனுசரித்துச் செல்வது நல்லது. தேவையில்லாத செலவுகளை குறைப்பீர்கள். வியாபார விஷயங்களில் கனிவுடன் செயல்பட வேண்டும். சிம்ம ராசி நேயர்களே, எடுத்துச் செல்லும் உடைமைகளில் கவனம் தேவை. கல்வியில் ஒருவிதமான ஆர்வமின்மை ஏற்படும். மற்றவர்களைப் பற்றிய விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. கன்னிராசி நேயர்களே, வெளியூர் பயணங்களால் புதிய வாய்ப்புகள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் லாபம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். துலா ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகப் பணிகளில் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் கோபம் இல்லாமல் செயல்பட வேண்டும். அக்கம் பக்கத்தினரை பற்றிய புரிதல் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, எதிர்பாராத பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். வங்கித் துறையில் இருப்பவர்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டும். தற்பெருமை பேசுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. மகர ராசி நேயர்களே, எதிர்கால சேமிப்பு பற்றிய எண்ணங்கள் மேம்படும். உயர்கல்வியில் மேன்மை ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாகச் செயல்படுவார்கள். கும்பராசி நேயர்களே, சவாலான விஷயங்களில் சிந்தித்துச் செயல்பட வேண்டும். பொழுதுபோக்கு விஷயங்களால் செலவுகள் ஏற்படலாம். வெளிவட்டாரத்தில் உங்கள் மதிப்பு உயரும். மீன ராசி நேயர்களே, அரசியல் வட்டாரங்களில் உங்கள் முக்கியத்துவம் அதிகரிக்கும். மருத்துவத் துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் உண்டாகும். மூத்த சகோதரர்களால் சில செலவுகள் ஏற்படலாம். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.